நம்ம Madurai யில ஒரு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வரை உங்க கையில இருந்தாலே போதும், நீங்களும் பிளாட் வாங்கிடலாம். அது என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி.
ஒன் லேக்ஸ் உங்க கையில இருந்தாலே பிளாட் வாங்கலாமா? ஆமா மக்களே, Madurai யில இடம் வாங்கணும்னு யாருக்கு தாங்க ஆசை இருக்காது?
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் ஸ்பெண்ட் பண்ணி இங்க இடம் வாங்கியிருந்தீங்கன்னா இந்நேரம் உங்க கையில ஆறு லட்சம் இருந்திருக்கும்.
ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆறு லட்சம் ஆறரை லட்சம் போயிட்டு இருக்கு.
ஆறு லட்சத்துக்கு ஒரு சென்ட் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இருபது லட்சத்துக்கு அஞ்சே வருஷத்துல போகும்.
எப்படி தானே கேக்குறீங்க, சொல்றேன்.
முப்பத்தி மூணு அடி தார் சாலைகள் ரோடு இருக்கு. அதுக்கு நீங்க எந்த காசுமே கட்ட தேவையில்ல.
புதுசா வரப்போற அவுட்டர் ரிங் ரோட் ப்ராஜெக்ட் நம்ம சைட்டுக்கு பேக் சைடு வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சைட்ல இருந்து திருச்சி சென்னை நேஷனல் ஹைவே ஒரு கிலோமீட்டர் தாங்க. மெட்ரோ ப்ராஜெக்ட்ல நம்ம சைட் பக்கத்திலே வரப்போகுதுங்க. உதாரணத்துக்கு என்னன்னு நான் சொல்றேன். சைட்டை சுத்தி high court, Othakadai junction, Othakadai registration office, Saravana store, Mattuthavani, Preethi hospital, Meenakshi mission hospital, government agriculture college, schools, college இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க.
கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்ஸுங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் செக்யூரிட்டி வசதி இருக்கு. இப்போ ஒண்ணு கேட்டு போகணுங்க, இந்த வாய்ப்பு உங்களுக்கு மறுபடியும் கிடைக்குது.
இன்னும் ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க? கீழே ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வர சண்டே போய் பாருங்க. பிடிச்சிருந்தா ரெண்டாயிரத்தி முப்பது லேக்ஸ்ல போக போற இந்த இடத்தை இப்பவே ஒரு லட்சம் கொடுத்து புக் பண்ணுங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு வாங்கிக்கலாமோ ஃபீல் பண்ணிடாதீங்க.